Madurai Vaigai ஆற்றில் இறங்கும் வைபவத்திற்காக அழகர் மலையிலிருந்து மதுரை வந்த கள்ளழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் நெறிக்கம்பி ஏந்தி கள்ளர் திருக்கோலத்துடன் தங்க பல்லக்கில் அழகர் மலையில் இருந்து புறப்பட்ட கள்ளழகருக்கு மதுரை மூன்று மாவடி புதூர் பகுதிகளில் பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை கோலாகலமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற இவ்விழாவினை தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட மண்டபங்களில் எழுந்தருளியபடி மதுரை நோக்கி வந்த கள்ளழகருக்கு Madurai Moondrumavadi, Pudur, reserve line, out post, Tallakulam ஆகிய பகுதிகளில் பக்தர்கள் கள்ளழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அப்போது பக்தர்கள் இனிப்பு உள்ள சிறிய செம்புகளில் சூடம் ஏந்தி கோவிந்தா கோஷம் முழங்கிட கள்ளழகரை வரவேற்றனர். தொடர்ந்து தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவிலில் இன்று இரவு எழுந்தருளும் கள்ளழகருக்கு திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான Kallalagar Vaigai ஆற்றில் இறங்கும் விழா மதுரை நகரமே விழா கோலமாக காட்சியளிக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மதுரை மட்டுமல்லாத அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வரவழைக்கப்பட்ட சுமார் 5000க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.